Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க. மத்தி மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மீன் குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட கண்டிப்பாக இது ஒரு முறை பார்த்துட்டு வைங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இல்லாதப்போ பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துறப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு ஒரு ஏழு எட்டு நல்லா உரித்து சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை நம்ம மேல் தோல்லாம் சீவிட்டு க்ளீன் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே ஃபுல்லாக வதக்கி விட்டுடலாம். நம்ம பச்சையாக சேர்த்துறத விட இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்த்துறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி. இப்போ வெங்காயம் பூண்டு இஞ்செல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்தளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளியை சின்ன தக்காளியை மூணு தக்காளியை கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். நல்லா சூடெல்லாம் ஆறட்டும், அப்படி வச்சிடலாம். நான் ஒன்றரை லெமன் சைஸ், ஒரு லெமன் சைஸ் அதில் பாதி ஒன்றரை சைஸ் அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நான் வேணுங்கிற அளவுக்கு நல்லா கரைச்சி இந்த மாதிரி புளி தண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம அரை நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சிருந்த மசாலா அது கூட சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நான் சேர்த்துட்டேங்க. இப்போது காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி பாதியை உடச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வேணுன்றதுக்காக அரை மூடி தேங்காயை அரைச்சி இதில் ஊற்ற போகிறேங்க. அப்படி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்றப்போ நீங்கள் இப்படியே கூட விட்டுடலாம். இப்போ இந்த புளி தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்குது பாருங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறதுனால அரை மூடி தேங்காயை நைஸாக அரைச்சி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி தேங்காயெல்லாம் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால், உப்பு புளியும் கொஞ்சம் நமக்கு உரப்பாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம குழம்போட இதை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க மீனையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு மீனாக அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
மீன் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுடலாங்க. மீன் நல்லா வேகட்டும். மீன் குழம்பு வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து சாப்பிட்றப்போ மீனோட சாரெல்லாம் நல்லா குழம்புல வந்து நம்ம குழம்பு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வச்சுட்டு நம்ம நாளைக்கு சாப்பிட்றப்ப மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீனெல்லாம் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலண்டு வர மாதிரி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான மத்தி மீன் குழம்பு நம்ம ஸ்டைலில் தயார் பண்ணிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மத்தி மீன் குழம்பு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.